தேருக்கு முன்னுக்கு இருக்க அந்த சப்பரம் கட்டியிருக்க இடத்துல பாருங்க, சிங்கள மக்களும் வந்து விழுதியெல்லாம். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நீங்கள் சொன்னால் இன்றைக்கும் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் அன்னைக்கு வந்து இன்றைக்கு வந்து பதினாலாவது பூசைகள் நடைபெற காத்திருக்கின்றன. நேரம் சரியாக வந்து நாளை முக்கால் ஆகுது டைம் வந்து. இன்னும் நல்லூரானின் பூசைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. தற்போது வந்து நீங்கள் பின்னே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சப்பரத வேலைகளும் ஆரம்பிக்கப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு மூணு நாளைக்குள்ளே அந்த ஃபுல்லாகவே கட்டி முடிக்கிறார்கள். அதுக்கு பிறகு தான் ஏனைய விஷயங்களை செய்ய போகிறார்கள். வேறு உறவுகளை இன்றைக்கு இந்த பதினாலாவது திருவிழாவில் வந்து என்னென்ன நடக்க போகுது, நல்லூர் ஆலயத்தில் எப்படியான சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, இந்த மக்கள் எவ்வளோ பக்தி பரவசத்தோடு இங்கே வருகிறார்கள் போகிறார்கள் என்ற விடயங்கள் அனைத்தையும் பகிரப்புறன். வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதில் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பாருங்க மக்களே, காலமாக பெய்த மழையால் வந்து கிழக்கு வாசலில் முன்புறமாக பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்குதுண்டு பாருங்க. வந்து மாணவர்களை பாருங்க, இவ்வளோ அழகாக வந்து வேட்டியோட வரினம் பார்த்தீங்களா கோயிலுக்கு. பாருங்க, சிங்கள மக்களும் வந்து விழுதியெல்லாம் பூசிக்கொண்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா. இதில் வந்து சிங்கள மக்களும் tamil மக்த மக்கள் மாதிரி பக்தி பரவசத்தில் நிற்கிறோம் பார்த்தீங்களா. அதில் இதில் வந்து இன்றைக்கு வந்து நாகத்தை வச்சிருக்குது, அஞ்சு தலை நாகத்தை வச்சிருக்கு பாருங்க. வந்து வெளிநாட்டுக்காரரை பாருங்க, அவர்கள் வந்து சேட்டெல்லாம் கலாட்டிட்டு உள்ளுக்க போய் கொண்டிருக்கணும் பாருங்க. சின்ன ஆளை பாருங்க, விளையாட்டை பாருங்க, தண்ணிக்குள்ள விளையாட்டை பாருங்க. எங்கடா கட்டிய விமானம் பெறுது பாருங்க நேர.
பாருங்க, இன்றைக்கு வந்து மழையால் கொஞ்சம் க்ரௌட் குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. இனித்தான் பெரியனோ தெரியல ஆக்கள். இதில் பாருங்க, தம்பி ஆக்கள் கயிறெல்லாம் பிடிச்சி எல்லாம் ஒழுங்குபடுத்தி நிற்கணும் முன்னுக்கு. ரோகரா ரோகரா பாருங்க, சாமியை தூக்கிடலாம். ரோகரா
சதுர்வேத விஸ்புரித சதுர்முக சமுக பிரமுக நாராயண பிரமுக ஆதார ருத்ராட்சாதாரண ஏகாதச ருத்ர பிரமுக மானவத்ரமேத வீரபத்ர பிரமுக ஆலகால சப்தகணாதி பைரவ பிரமுக அபிநவ சக்திதர ஹரிகிரபுத்திர பிரமுக மண்டல பிரத்யதிகங்க மித்ராங்க ஈந்திரியே மகாவதி விலாவதி சமேத ஜெகநாத சுப்பிரமணிய பரமேஸ்வரஸ்ய பாதாரவிந்த பக்த ஜனானுகூல சோடத மகாதான சிவகோத்ரோத்பவ குமரேச ஜெயந்தர குமாரவாச மாத்வானந்தமுக பிராமி மாகேஸ்வரே கௌமாரே வைஷ்ணவே வாராகி மாகேந்திரே துர்யாதி சப்தமாகிரஹ சமுக ஜனனீ காரணீ ரூபசக்தி சமுக கிரியாசக்தி ஞானாசக்தி கிரியாசக்தி.
இன்றைக்கு மழை காரணமாக பாருங்க அப்படி இருக்க இந்த தேருக்கு முன்னுக்கு இருக்க அந்த சப்பரம் கட்டியிருக்க இடத்துல பாருங்க அவ்வளோ வெள்ளமாக இருக்குதுண்டு. அப்போ வந்து முன்னுக்கு திரும்பி நம்ம பாருங்க பாருங்க இன்றைக்கு வந்து அஞ்சு தலை நாகத்தில் வந்து நல்லூரான எழுந்தருளி வருகின்ற ஒரு அற்புதமான காட்சி தான் நடக்குது பாருங்க. பார்த்தீங்களா பின்னுக்கு வந்து பாருங்க அவ்வளோ அழகா இருக்குதுன்னு சொல்லி வேற வித்தியாசமா இருக்கு. சாமி ஒரு ஆள் வந்திருக்காரு பாருங்க, இதுல போட்டோ எடுத்து வண்டிக்கணும்.
நல்லூரா ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியே பெருமாறுளதோ சீராமறு சூர் சிதை வீழ்த்திமையோர் பூரா உலகம் குளிர்வித்ததனே. ஆறாரையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராயடியே பெருமாறுளதோ. ஆறு ஆறு ஆறாரையும் நீத்து ஆறு ஆறு முப்பத்தி ஆறு தத்துவங்கள் உள்ளன. ஆத்மதத்துவம் இருபத்தி நான்கு, வித்யாதத்துவம் ஏழு, சிவதத்துவம் ஐந்து, மொத்தம் முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த அந்த பேராநிலை எனக்கு தரமாட்டாயோ கந்தா. இமையோர்களுடைய பொன்னுலகத்தை காப்பதற்காக சீறி வருகின்ற சூரனை சூரபன்மாவை அழித்து அந்த பொன்னுலகை காத்தவனே குமரா வடிவேலழகா. முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த ஆத்ம தத்துவ வித்யா தத்துவ சிவதத்துவம் கடந்த நிலையை பேராக எனக்கு நீ தரமாட்டாயோ கந்தா. பஞ்சேந்திரியங்களையும் அடக்கி மூலாதாரத்தை எழுப்பினால் மூலாதாரம் என்னும் பாம்பினை எழுப்பினாலோ முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்து எனக்கு நீ எந்த பேரு தரமாட்டாயோ? நல்லை கந்தா பாம்பினை குடையாக பாம்பினை குடையாக அணிந்து வந்து மூலாதாரத்தை எழுப்புங்கள் என்று கொல்லாமல் சொல்லியவா கந்தா, முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த நிலையை பேராக எனக்கு தரமாட்டாயோ? நல்லை கந்தா, ஆறாரையும் ஈத்தன மேல்நிலையை பேராய் அடியே பெருமாள்ளதோ சீராவல்லூர் நிறை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே நல்லை கந்தா, எனக்கு பேராநிலை பேரானந்த நிலை பேராக தருவாயோ?
இருக்குது சங்கிலி இல்லை சாரி. அடுத்ததானே.
பாருங்க, தெற்கு வாசலிருந்து வந்து மேற்கு பாதையை நோக்கி வந்து நல்லூரான் போய் கொண்டிருக்க பாருங்க. பின்னால் வந்து இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா?
எனக்கு கணக்கு படிக்கணும் ஐயா.